Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நமது ஸ்டார் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது ஜோதிட பிரபஞ்ச குழுவோட சேர்ந்து இந்த ஸ்டார் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில் ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் வந்து ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் ஒரு அனுபவ பரிகாரங்கள் அப்படிங்கிற இந்த கேட்டகரி கீழே நம்ம என்ன பார்த்துட்டு வந்துட்ருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு பாசிட்டிவ் சைடு இருக்கும், நெகட்டிவ் சைடு இருக்கும். அப்போ ஒரு பாசிட்டிவ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கும் ஒரு நெகட்டிவ் அந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய தீய பலன்களை குறைச்சிக்கிறதுக்கும் நம்ம சில பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத முன்னோர்கள் வந்து அனுபவமாக எது பயன்படுது, எது ஒத்து வருது அப்படின்னு பார்த்துட்டு அவங்க வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரியான பரிகாரங்களை நம்ம நம்ம நாடி வரக்கூடிய கிளைண்ட்ஸுக்கு, நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு அதை ஒவ்வொருத்தருக்காக சொல்லி அதை ப எப்படி பயனளிக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பலனளிக்கும், அது எல்லாமே கிளப் பண்ணி உங்களுக்கு ஒரு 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 வீடியோவாக இப்போ நம்ம கொடுத்துட்ருக்கோம். இங்கே ஸ்டார் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில் இதை நீங்கள் வந்து ரெகுலராக பார்த்து கொடு உங்களோட ஆதரவை தெரிவிச்சுட்டு வாங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களையும் ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த முக்கியமான கண்டென்ட்டான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களையும் கீழே இருக்கிற அந்த கமெண்ட்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. ஸோ இந்த ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில் ஸ்டார் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில் நம்ம கூட இந்த பார்த்துட்டு இருக்கிற இந்த சீரீஸில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கிரகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். பொதுவாக ஒவ்வொரு கிரகம் நம்ம முன்னாடி பழைய வீடியோஸில் நம்ம சொன்ன மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பாசிட்டிவான ஆளுமை இருக்கும், நெகட்டிவான ஆளுமை இருக்கும். அதில் நம்ம ஜாதகம் இல்லை நம்மளுடைய பிறப்பு, நம்ம இப்போ இந்த பூலோகத்தில் இங்கே வாழ்ந்துட்டுருக்கோம், உயிரோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்மளோட இறப்பு வரையிலும் நம்ம ஜாதக கட்டத்திலேருந்து அந்த சந்திரனோ சூரியனோ மாறாது. நம்ம பிறந்தப்ப எப்படி இருக்குமோ அதே போல் தான் எல்லாமே. அந்த கோச்சாரங்கள் வந்து மாறிட்டு வர மூலமாக நமக்குட்ட நம்ம நம்முடைய பிறந்த ஜாதகத்தின் மீது இருக்கக்கூடிய கிரகங்கள் மேலே இந்த கோச்சார கிரகங்களோட நகர்வை பொறுத்து சில மனநிலைகள், சில ஒரு ஒரு வளர்ச்சி, வீழ்ச்சி, நன்மை தீமைகள் எல்லாம் கலந்து நடக்கும். அப்போ எல்லாருக்குமே எல்லா விஷயமும் எல்லா கிரகங்களுடைய ஒத்துழைப்பும் இம்பேக்டும் எல் நீங்கள் வேணும்னு வேணான்னு நினச்சாலுமே அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் கடவுளை கும்பிட்றவராக இருந்தாலும், இல்லைன்னு மறுக்கிறவராக இருந்தாலும், நல்லவராக இருந்தாலும், கெட்டவங்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும், எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு ஒவ்வொரு கிரகத்தோட தன்மைகள் அது இருந்து அவங்க உடம்புலையும் அவங்க மனசுலையும் அவங்க ஆன்மாலையும் ஆத்ம ரீதியாகவும் அவங்கள தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், ஆறா லெவலில் கூட. அப்போ ஓ அந்த கிரகங்களை நம்ம எப்படி நல்வழியில் பயன்படுத்திக்கலாம், அதோட தீமையான பலன்களை எப்படி குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த சீரீஸில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ சந்திர பகவானுடைய காரகங்கள் அப்படின்னு சொல்ல பார்த்தி பார்த்தீங்கன்னா மனோகாரகன், அம்மாவுக்கு காரகன், தாய்மை காரகன், மனோ சந்தோஷத்துக்கு காரணம் காரகன், ஒரு பய உணர்ச்சி, ஒரு உள்ள எழுச்சி, ஒரு மனம் ரீதியான விஷயங்கள் எல்லாத்துக்கும் முக்கியமான காரகம் நீர் காரகம். இது போல் பிரிக்க முடியாத நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ சந்திர பகவான் நம்ம ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும், அது என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும் ஜாதகத்தில் இல்லை நம்மளுடைய பிறப்பில் சந்திர பகவானோட இம்பேக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ நன்மையாக இருக்குது அப்படின்னா தீமைகள் நடந்துடாமல் இருக்கிறதுக்கும் நன்மைகளை காப்பாற்றிக்கிறதுக்கும் அதை அதிகமாக யூட்டிலைஸ் பண்ணிடாமல் ஒரு ஒரு லெவலாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டால் அதோட தீமைகளை குறைக்கலாங்கிறது தான் நம்ம இந்த சீரீஸில் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய முக்கியமான நோக்கமும் கருத்தே அதுதான். அப்போ ஜாதக ரீதியாக இருக்கிற விஷயங்களை ஓரமாக வச்சுட்டு ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய அம்மா கிட்ட எந்த மாதிரியான உறவு இருக்குது. இப்போ வந்து சில பேர் வந்து நான் சூ சூரியன் வீடியோவில் சொன்ன மாதிரி தான் சில பேரோட அப்பா வந்து பசங்களை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் அம்மா வந்து அவங்களுடைய நாலஞ்சு பசங்களை ஒருத்தனை மட்டும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த பையனுடைய சந்திரன் வீக்காக இருக்குது, எதிர்மறையாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல ஜாதகத்தில் நான் சொன்ன மாதிரி எந்த இடத்துல இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அதோட எதிர்மறை தாக்கம் இருக்கா நேர்மறை தாக்கம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்தாலும் கூட என்ன மாதிரியான பலாப்பழங்கள் நமக்கு நடக்குது, அனுபவ ரீதியாக நமக்கு என்ன நடக்குது, இந்த சந்திரன் இங்கே இருக்கும்போது என்ன நடக்குது, இங்கே இருக்குன்னா என்ன நடக்குதுங்கிறதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டால் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம். அந்த கிரகங்களோட நகர்வு எப்படி, அந்த நட்சத்திரங்களை இருக்கும்போது பார்வைகள் எப்படி, அந்த கிரகங்களை சுற்றி வரும்போது என்ன மாதிரி பலாப்பழங்கள் வருதுங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் அப்புறம் ரொம்ப சாதாரணமான ஒரு லேமேன் சாதாரணமாக நமக்கு சந்திரன் நல்லா இருக்குன்னா நல்ல மனசு இருக்கா, மனக்குழப்பம் இருக்கிறவங்களுக்கு சந்திரன் வீக்காக இருக்குது, மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு சந்திரன் வீக்காக இருக்குது, மன சந்தோஷமாக இருக்கிறவங்களுக்கு சந்திரன் நல்லா இருக்குது, எது ஒரு சின்னதாக ஒரு பழைய சாதம் சாப்பிட்டா கூட திருப்தியாக இருக்கிறவங்களுக்கு சந்திரன் நல்லா இருக்குது, அவங்க அம்மா அவங்களுக்கு என்ன செஞ்சாலும் அம்மா மேலே ஒரு பாசமாக இருக்காங்கன்னா சந்திரன் நல்லா இருக்குது, அம்மா அவங்க மேலேயே ஒரு கவனமாக இருக்குது, அவங்களுக்கு என்ன தேவையோ பார்த்து பார்த்து செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு சந்திரன் நல்லா இருக்குது, இவங்க இப்போ எடுக்கிற முடிவுல கரெக்டாக இருக்கிறாங்கன்னா சந்திரன் நல்லா இருக்குது, மாற்றி மாற்றி பேசுகிறாங்களா சந்திரன் வீக்காக இருக்குது. ஸோ சந்திரனோட நெகட்டிவ் சைடில் இருக்காங்க, இதில் சந்திரனோட பாசிட்டிவ் சைடில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உங்கள் ஜாதகத்தில் நான் தெளிவாக இருக்கேன், எந்த மன மன சம்மந்தப்பட்ட எந்த அழுத்தமும் இல்லை, யாருடைய எந்த நெகட்டிவிட்டியும் இல்லை, எல்லாரும் பொதுவாக சந்திரன் வந்து அனைத்து கிரகங்களோடையும் ஒரு சமநிலையில தான் இருப்பார். சந்திரனுக்கு மட்டும் எந்த வீடும் பகை கிடையாது, யாரு மேலேயும் ஒரு பகை உணர்ச்சி கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தாய் தாய் யாரு மேலேயும் பகை உணர்ச்சி காட்ட மாட்டாங்க, எந்த குழந்தைங்க மேலேயும். அது போல தான் சந்திரனுக்கு எந்த நெகட்டிவிட்டி அது போல இந்த பர்சன் வந்து யாருக்கிட்டையுமே பகை இல்லை, எல்லாவும் சிகிச்சை முகமாக இருப்பார், எல்லாருக்கிட்டையும் ச கரெக்டாக இருப்பார், யார்கிட்ட என்ன அளவுக்கு பழகணுமோ அந்த அளவுக்கு பழகுவார், கரெக்டாக இருப்பார், அவர் ரொம்ப நல்லா இருப்பார்னு சொல்கிறாங்கன்னா அவர் சந்திரனோட நல்ல இடத்துல இருக்காருன்னு அர்த்தம். சந்திரனோட வீக்காக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு நேரத்துக்கு ஒன்று பேசுவார், அவர் எந்த நேரத்தில் என்ன மாதிரி திங்க் பண்ணுறாருன்னு தெரியாது, அவருக்கு ஒரு ஒரு புத்தி பல யோசனை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியான விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் சந்திரன் வீக்காக இருக்காரு அப்படின்னு அர்த்தம். அப்போ சந்திரன் நல்லா இருக்கிறவங்களும் சந்திரன் நல்லா இருக்கிறதுனால அந்த நன்மைகளை மன அமைதியை தக்க வச்சுக்கிறதுக்கும் சரி, அம்மாவோட உறவை பாதுகாத்துக்கிறதும் சரி, அம்மாவோட ஆரோக்கியத்தை பார்க்குறதும் சரி, நல்ல உணவுகளை சாப்பிட்றதும் சரி. சில பேருக்கு வந்து பிடிச்ச உணவு இருக்கும், ஹெல்த் ரிலேட்டடாக அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதுவே அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ஆயிரும். இது இப்போ ஒரு ஒருத்தவங்க உருளைக்கிழங்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப விருப்பமாக இருப்பாங்க, ஒரு சடன் காலகட்டம் வந்தோன்னா அவங்களுக்கு வாய் தொல்லை வந்துடும், உருளைக்கிழங்கு நீங்கள் தொடக்கூடாதுன்றவாங்க, அவங்களுக்கு பெரிய மன உளைச்சலாக இருக்கும். பார்த்துருக்கீங்க, சுகர் வந்தவங்க ஸ்வீட் மேலே ஆசைப்படுற கதை தான். அப்போ இதெல்லாமே எப்படி இருக்குது, ஏன் இந்த உணவுப் பொருளை நம்மளால் எடுத்துக்க முடியாத ஒரு நிலை துர்பாக்கிய நிலைமைக்கு போகிறோம்னா சந்திரன் வீக்காக இருக்குது. ஏதோ சந்திரனுடைய வேறு தேவை பாசிட்டிவான காரகத்தில் ரொம்ப கையை வச்சிட்டோம் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அப்போ அதை நியூட்ரலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி சுகர் அதிகமாக இருக்குன்னா இன்சுலின் கொடுத்து நியூட்ரலைஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிட்டுக்கிற கணக்கு தான் இது. அப்போ அதை எப்படி சரி பண்ணிக்கலான்றதை பார்க்கும்போது அதுக்கான சரியான அனுபவ பரிகாரங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான அனுபவ பரிகாரம் நில ஒளி. அதாவது பௌர்ணமி நிலா வெளிச்சத்தில் இல்லை வளர்பிறை நோக்கி வளர்பிறை முடிஞ்சு தேய்பிறையிலையும் இருக்கக்கூடிய சின்ன அந்த நில வெளிச்சம் படக்கூடிய இடங்கள்ல ரொம்ப அதிகமாக உடம்பை எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் நடந்துட்டு வர்றதோ, ஒரு வாக்கிங் போகிறதோ, இல்லை சந்திரனை பார்த்து வணங்குறதோ, பௌர்ணமி நிலாவை பார்த்து வணங்குறதோ, இதை வந்து ரொம்ப சூப்பரான பலனளிக்கும். இதை மறைமுகமாக சொல்கிறதுக்கு தான் கிரிவலமே. ஸோ இப்போ கிரிவலம் போகும்போது ஒரு வேஷ்டி மட்டும் கட்டிக்கிட்டு சட்டெல்லாம் போடாமல் ஒரு துண்டை கட்டிக்கிட்டு அந்த வேஷ்டியும் மேலே ஏற்றி கட்டி நடக்கிறது தான் பார்த்துருப்பீங்க. நிறைய சித்தர்கள் மாதிரி இருக்கக்கூடிய உண்மையான விஷயம் தெரிஞ்சவங்க அப்படி தான் செய்வாங்க. அதிகபட்சம் ருத்ராட்ச மாலை மட்டும் போட்டுக்குவாங்க, வேறு எதுவுமே அவங்க உடம்புல இருக்காது. ஆனால் நம்ம வந்து ஒரு ஸ்டைலுக்காக எல்லாரும் போகிறாங்கிறதுக்காக ஒரு ஒரு ஆன்மீக பயணமாக இல்லாமல் அது ஒரு ஜாலியான பயணம் மாதிரி போகிறவங்க தான் ஃபுல் பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு ஈவன் சாக்ஸ் மாதிரி போட்டுட்டு கூட போகிறாங்க. அவங்களுக்கு வந்து ஓகே, அந்த சர்டன் பாயிண்டில் அவங்களோட மயிர்கால்கள் மூலமாக முடியல மூலமாக அவங்களுக்கு வந்து அந்த சந்திரனோட கிரகங்கள் இருக்குது, அவங்களோட மனத்தை தெளிவை நோக்கி கொண்டு போகும். அட் எனி காஸ்ட் நல்லது தான். இதை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் உடம்பு உடம்ப ஒரு ஆண்களாக இருந்தால் திறந்த மார்போட உடம்புல ஷர்ட்டு போடாமல் ஒரு ஷர்ட்டெல்லாம் இடுப்பில் கட்டிக்கிட்டு அது மாதிரி போகலாம். பெண்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு உடம்பை வந்து பே பேசிகிட்டே போகாமல், ஏன்னா பெண்களுக்கு வந்து அந்த பேச்சு வந்து ஒரு பெரிய நெகட்டிவிட்டி அந்த நேரங்களில். அப்போ அதில் ஒரு விரயம் பண்ணிடாமல் ஒரு நிலா வெளிச்சத்தில் பார்த்துக்கிட்டே நடக்கிறது, அடிக்கடி நிலாவை எட்டி பார்க்கறது, வணங்குறது, அந்த மலையை பார்த்து வணங்குறது, மலை மேலே அந்த நில வெளிச்சம் பட்டிருக்கிறத பார்த்து ரசிக்கிறது, இது மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணும்போது நிச்சயமாக சர்வ நிச்சயமாக சந்திரனுடைய முழு பலன் வந்து கிடைக்கும். அப்புறம் வந்து சாந்தமாக இருக்கக்கூடிய பெண் தெய்வங்கள் வழிபாடு பண்ணலாம். கோயில்களில் வந்து அபிஷேக ஆராதனைகளுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை வாங்கி கொடுக்கலாம். மழை நீர் சேகரிப்பு இது மாதிரி விஷயங்களில் கவனம் செலுத்தலாம். தேவையில்லாமல் த தண்ணி எங்கேயாவது தேங்கி குளம் போல இருந்து அசுத்தமாக்கிற இதெல்லாம் இருந்து தவிர்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம குடும்ப வீட்டில் இருந்து போகக்கூடிய கழிவு நீர் வந்து ஒரு நல்ல சுத்தமான ஒரு வாய்க்கால்லையோ ஒரு கிணறுலையோ இல்லை ஒரு குளத்துலையோ போய் சேர்ந்துடாம தயவு செஞ்சு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லை உங்கள் சந்ததியே சந்திரனோட நெகட்டிவிட்டியில் இருக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ இந்த மாதிரி வழிபா வழிபாடு பண்ணுறது மூலமாக அதை விட ரொம்ப முக்கியமான அனுபவ பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் ஆடுறது. ஸோ ஊஞ்சல் ஆடுறவங்களுடைய, அதனால தான் அந்த காலத்தில் எல்லா வீட்லேயுமே ஊஞ்சல் இருக்கும். ஸோ ஊஞ்சல் இல்லாத வீடே அந்த காலத்தில் பார்க்க முடியாது. இப்போ அது வந்து அதுக்கும் நிறைய வாஸ்து இலக்கணங்கள்லாம் இருக்குனாலும் கூட பொதுவாக ஒரு பார்க்கில் எங்கேயாவது போய் கொஞ்சம் நேரம் ஊஞ்சல் ஆடிட்டு வந்தால் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். ஸோ ஊஞ்சல் விளையாடுறது, மீன் தொட்டி வச்சு மீன்களை வளர்ச்சி பராமரிக்கிறது, ரொம்ப அழுக்காக்காமல் பார்த்துக்கிறது, தண்ணீர் தொட்டிகள்லாம் சுத்தமாக வச்சுக்கிறது, தண்ணீர் பிடிச்சி வைக்கக்கூடிய பொருட்களெல்லாம் நல்லபடியாக வச்சுக்கிறது, தண்ணீர் குடிக்கிற அந்த வா இது கப்லாம் ஸ்மெல் வரும், அவங்க வீட்டிலலாம் கண்டிப்பாக சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அதெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி என்னென்ன விஷயங்களை செஞ்சால் அனுபவமாக நம்ம பண்ணும்போது சந்திரன் நல்லா இருப்பாருங்கிறத கொஞ்சம் தயவு செஞ்சு நிறைய விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. இது மாதிரி ஏகப்பட்ட பரிகாரங்கள் இருக்குது. இது மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு வாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். உங்கள் நண்பர்கள்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். நாலு பேருக்கு நல்லது செஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக நம்மளும் நல்லாயிருப்போம் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லிவிட்டு மீண்டும் இது போல் இன்னும் முக்கியமான எல்லா தகவல்களையும் உங்களுக்கு நான் ரெகுலராக சொல்கிறேன். எங்கள் குரூப்பில் இருக்க அனைத்து ஜோதிட குருமார்களும் இந்த star ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில் நிறைய நிறைய தகவல் வரப்போகுது. இதை ஒவ்வொன்றையும் கரெக்டாக பார்த்துட்டு உங்களை சார்ந்தவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.